வந்துட்டீங்களா? பரிசு வழங்க சிறப்பிக்க வருமாறு புலவர் செந்தலை நா கௌதமன் அவர்களையும் திரு தேவிமன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து இறகுப்பந்து இளையோருக்கானது இரண்டாம் இடம் அஜய் மற்றும் விக்னேஷ். அஜய் மற்றும் விக்னேஷ்.
சொல்லுங்க, இன்னொரு கப்பை சொல்லு.
மூன்றாம் இடம் அபினவ் அண்ட் விகாஷ். அபினவ் அண்ட் விகாஷ். கைதட்டுங்கப்பா.
விரைவா வாங்கம்மா,
அடுத்து நான்காம் இடம் அஸ்வின் அண்ட் விபின்.
Ashwin and Vipin.
நிறுத்து, நில்லுங்க நில்லுங்க, அவங்க வாங்கிட்டு போன பாடு. நில்லு நில்லுப்பா.
விரைவா விரைவா விரைவா.
Ashwin and Vipin.
இந்த விபின் என்பவர் பொங்கல் விழாவின் பேரப்பிள்ளை, நம் பொங்கல் விழாவின் உழைப்பாளி நாராயண் அவர்களின் பெயர் என்பதை நினைவுபடுத்துகிறோம். கைதட்டுங்க பார்க்கலாம். அடுத்து இறகு பந்து மூத்தோர் ஆண்களுக்கானது முதலிடம் ராம் மற்றும் கிருஷ்ணா.
ராம் மற்றும் கிருஷ்ணா விரைவாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராம் மற்றும் கிருஷ்ணா.
இறகு பந்து முதலிடம்.
ராம் மற்றும் கிருஷ்ணா வந்திருக்கீங்களா? வல்ல. அடுத்து இரண்டாம் இடம் முரளி மற்றும் சஞ்சய்.
முரளி மற்றும் சஞ்சய்.
இறகு பந்து
முரளி மற்றும் சஞ்சய்.
இருங்க இருங்க.
ஃபர்ஸ்டா செகண்டா அது?
இரண்டாம் இடம். இரண்டாம்
இரண்டாம் இடம்.
அடுத்ததாக மூன்றாவது இடம் தினேஷ் மற்றும் சுரேஷ். கைதட்டுங்க. தினேஷ் மற்றும் சுரேஷ் வாங்க, வந்திருக்கீங்களா?
மூன்றாம் இடம் தினேஷ் மற்றும் சுரேஷ்.
இறகு பந்து மூன்றாம் இடம் தினேஷ் மற்றும் சுரேஷ்.
நான்காம் இடம் அனௌன்ஸ் பண்ணலாமா? நான்காம் இடம் ஹரீஷ் அண்ட் மோகன்.
நான்காம் இடம் ஹரீஸ் மற்றும் மோகன்.
இறகு பந்தில் நான்காம் இடம் ஹரிஸ் மற்றும் மோகன்.
அடுத்து இறகு பந்து மிக மூத்த ஃபர்ஸ்ட் பிரைஸா முரளி மற்றும் சஞ்சய்.
அடுத்தது
இறகு பந்து முதலிடம்.
பரிசு பெறுபவர்கள் கொஞ்சம் விரைவாக மேடைக்கு வந்தால் நல்லது. அடுத்தடுத்து நிகழ்வுகள் காத்து கொண்டிருக்கிறது.
நடனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன.
கொஞ்சம் விரைவா வாங்க.
இப்போ வந்திருக்கிறது யாரு? ஃபோர்த் ஃபர்ஸ்ட் பிரைஸ் இறகு பந்து மூத்தோர் ஆண்களுக்கானது முதல் ராம் மற்றும் கிருஷ்ணா.
முதலிடம் முதலிடம் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
இறகு பந்து முதலிடம் ராம் மற்றும் கிருஷ்ணா.
அடுத்து இறகு பந்து முகம் மிக மூத்தோர் ஆண்களுக்கானது முதலிடம் விஜயகுமார் மற்றும் சிவகுமார். ஓ மன்னிக்கவும், பசுமை நிழல் சூவா விஜயகுமார் மற்றும் பசுமை நிழல் சூப்பா சிவகுமார்.
விஜயகுமார் மற்றும்
மகிழ்ச்சியா? கைதட்டுங்க பார்க்கலாம்.
பசுமை நிழல் விஜயகுமார்
போய் நல்லா கைதட்டுங்க உங்களுக்கு.
பசுமை நிழல் விஜயகுமார் மற்றும் பசுமை நிழல்
அவர்களுக்கும்
சூப்பா சிவகுமார்.
சிவகுமார்.
இரண்டாம் இடம் ராஜன் மற்றும் ராஜேஷ். ராஜன் மற்றும் ராஜேஷ் இருக்கீங்களா?
இல்ல,
அடுத்து மூன்றாம் இடம் ரங்கநாதன் மற்றும் ஜெரால்டு. இல்ல. இன்னொரு மூன்றாம் இடம் வினோத் மற்றும் வேணுகோபால்.
இருக்கிறாங்க.
வினோத் இருக்காப்ல, வாங்க.
வினோத் மற்றும் வேணுகோபால்.
அதனைத் தொடர்ந்து நான்காம் இடம் மனோகரன் மற்றும் செந்தில். மனோ
மனோகரன் மற்றும் செந்தில்.
இல்ல. அடுத்து அடுத்து இறகு பந்து பெண்களுக்கானது இளையோர். முதலிடம் சிவானி மற்றும் பிரதீக்ஷா. மற்றும் பிரதீஷா
சிவானி மற்றும் பிரதீக்ஷா.
இருக்கியாமா? அடுத்து இரண்டாம் இடம் ஆர்த்தி மற்றும் கீர்த்தனா. யார் போறது?
ஆர்த்தி மற்றும் கீர்த்தனா.
யாரு ஃபர்ஸ்டா செகண்டா?
செகண்ட். ஆர்த்தி மற்றும் கீர்த்தனா இரண்டாம் இடம்.
பரிசுகளை வழங்கிக் கொண்டிருப்பவர் சூலூர் சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் திருமதி தேவி மன்னவன்
இரண்டாம் இடம்.
அடுத்து மூன்றாம் இடம் Kezia and Gracy.
அவர்களும்.
Kezia and Gracy third place.
எசியா மற்றும் கிரேசி மூன்றாம் இடம்.
வந்துட்டீங்களா?
இல்லை இல்லை
இல்ல.
அடுத்து நான்காம் இடம் அனன்யா மற்றும் ஆராதனா. அனன்யா மற்றும் ஆராதனா.
அனன்யா மற்றும் ஆராதனா நான்காம் இடம்.
இல்லை.
இல்ல.
இல்ல.
அடுத்து இறகு பந்து மூத்தோர் பெண்களுக்கானது முதலிடம் ஜெயந்தி மற்றும் சந்தியா. வாங்க ஜெயந்தி மற்றும் சந்தியா, கைதட்டுங்க பார்க்கலாம் எல்லாரும்.
இருக்காங்க இருக்காங்க. ஜெயந்தி மற்றும் சந்தியா முதலிடம். ஜெயந்தி மற்றும் சந்தியா.
அடுத்து இரண்டாம் இடம் கவிதா மற்றும் உதயஸ்ரீ. கவிதா மற்றும் உதயஸ்ரீ.
கவிதா மற்றும் உதயஸ்ரீ இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் கவிதா உதயஸ்ரீ.
மூன்றாம் இடம் மூன்றாம் இடம் அருணாதேவி மற்றும் சாமுண்டீஸ்வரி.
மூன்றாம் இடம் அருணாதேவி சாமுண்டீஸ்வரி இருக்காங்க. மூன்றாம் இடம்
அருணாதேவி மற்றும் சாமுண்டீஸ்வரி. அடுத்து நான்காம் இடம் ஆர்த்தி மற்றும் சிவானி.
ஆர்த்தி மற்றும் சிவானி.
ஆர்த்தி சிவானி இருக்கீங்களா?
ஆர்த்தி சிவானி.
ராம கொஞ்சம் செக் பண்ணி சொல்லு சாமி, எனக்கு யாரும் தெரியல. அடுத்து கேரம் போட்டியில் வெற்றி பெற்றதற்கான பரிசு வழங்கப்படுகிறது. முதலிடம் தர்மராஜ். யார் பொங்கல் விழா நிதிக்குழு தலைவரா? மன்னிக்கணும். கேரம் போட்டி முதலிடம் நம் சூலூர் பொங்கல் விழாவின் நிதிக்குழு தலைவர் திரு சுவே தர்மராஜ், சேவை நாயகன். கைதட்டுங்க அவருக்கு. அடுத்து இரண்டாம் இடம் சிவகுமார். இது யாரு?
அது நம்ம பொங்கல் விழா சிவகுமார் தான்.
சு பசுமை நிழல் சூப்பா சிவகுமார். அடுத்து மூன்றாம் இடம் திரு கார்த்திகேயன்.
மூன்றாம் இடம் கார்த்திகேயன். இந்த போறாப்புல மூன்றாம் இடம் கார்த்திகேயன்.
நான்காம் இடம் சவுந்தரராஜன்.
நான்காம் இடம் சவுந்தரராஜன்.
அடுத்து கேரம் இளையோர் ஆண்களுக்கானது முதலிடம் ஜெய்சங்கர் மற்றும் மகேஷ். ஜெய்சங்கர் மற்றும் மகேஷ்.
ஜெய்சங்கர் மற்றும் மகேஷ் முதலிடம் இல்லை.
இரண்டாம் இடம் முகமது ராஷிக் மற்றும் முகமது ஜாஷிர். இரண்டாம் இடம் முகமது ராஷிக் மற்றும் முகமது ஜாஷிர்.
இல்லை.
அடுத்து மூன்றாம் இடம் தினேஷ்குமார் மற்றும் தமிழ்.
தினேஷ்குமார் மற்றும் தமிழ் இல்லை.
நான்காம் இடம் சந்துரு மற்றும் அனீஷ்குமார். யார் பது?
சந்துரு மற்றும் அனீஷ்குமார். நான்காம் இடம் சந்துரு மற்றும் அனீஷ்குமார்.
அடுத்து கேரம் பெண்களுக்கானது முதலிடம் சாந்திகுமார் மற்றும் தாரிகா. வாங்கம்மா, கொஞ்சம் விரைவாக வாங்க. தாரிகா, சாந்திகுமார், நம் சூலூர் பொங்கல் விழாவைச் சேர்ந்தவர் சாந்திகுமார் மற்றும் தாரிகா. தாயும் மகளும் பரிசு வாங்க அவங்களுக்கு வர்றாங்க. கைதட்டுக்கு பார்க்கலாம் அவங்களுக்கு. அடுத்து இரண்டாம் இடம் திவ்யாஸ்ரீ மற்றும் கிரிஜா. திவ்யாஸ்ரீ மற்றும் கிரிஜா. இருக்கு, ரெண்டு வெயிட் பண்ணுவோம், ஆள் இல்லை. மூன்றாம் இடம் விபுஷா மற்றும் ஆகாஷனா.
விபூஷா மற்றும் ஆகாஷனா இல்லை,
இருக்கீங்களா? அடுத்து நான்காம் இடம் சாய் ஸ்ரீ நிஷா மற்றும் சுக்ஷா.
இருக்காங்க.
சாய் ஸ்ரீ நிஷா மற்றும் சுக்ஷா. அடுத்து சதுரங்கம் இளையோர் முதலிடம் சுகாஷ். சதுரங்கம் chess junior first place Sukash. அடுத்து second place Tejasri. Third place Ruthish. Ruthish பேர் என்னம்மா? Second place Tejasri. Tejasri வந்திருக்கிற தேஜாஸ்ரீ.
இரண்டாம் இடம் தேஜாஸ்ரீ.
மூன்றாவது ருத்தீஷ் வந்திருக்கீங்களா? Ruthish. Ruthish fourth place Haswanth.
மூன்றாம் இடம் ருத்தீஷ்.
Fourth place Haswanth. இல்ல. அடுத்து சதுரங்க மூத்தோர் போலாமா? முதலிடம் ஸ்ரீநிதி. கைதட்டுக்கு பார்க்கலாம்.
மூத்தோர்
மூத்தோர் ஸ்ரீநிதி.
ஸ்ரீநிதி முதலிடம். அடுத்து
யா தம்பி, யார் வாங்குறது? சதுரங்கம் மூத்தோர் சதுரங்க மூத்தோர் முதலிடம் ஸ்ரீநிதி வாங்கியாச்சா? இரண்டாம் இடம் தன்விக்ஷா.
இரண்டாம் இடம் தன்விக்ஷா. இல்ல. மூன்றாம் இடம்.
மூன்றாம் இடம் அபினன் விஜய்குமார், அபினவ் விஜய்குமார்.
அபினவ் விஜயகுமார் மூன்றாம் இடம்.
நான்காம் இடம் சோமேஷ் வாசுதேவன், சோமேஷ் வாசுதேவன்.
சோமேஷ் வாசுதேவன் நான்காம் இடம்.
அடுத்து சிறப்பு பரிசு Deepan Raj. The special prizes Deepan Raj, Mohankumar, நம்ம கருப்புசாமி வருகிறார். நம்ம கருப்புசாமி வருகிறார்.
ம்
கைதட்டுக்கு பார்க்கலாம். முப்பது ஆண்டு பொங்கல் விழாவில் சுறுசுறுப்பாக பணியாற்றிய நாயகன். அடுத்ததாக மாநில அளவில் விளையாட்டு மற்றும் கலை அறிவியல் துறையில் தேசிய மா அளவில் சிறந்து விளங்கிய வீரர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. மாநில அளவில் சிலம்ப போட்டியில் பங்கு பெற்று நம் மண்ணுக்கும் சூலூருக்கும் பெருமை சேர்த்தவர்கள் வரிசையில் முதலாவதாக வைஷாலி. வைஷாலி கைதட்டி பார்க்கலாம். மாநில அளவில் கலந்துருக்காங்க நம்ம வைஷாலி.
வைஷாலி.
அடுத்து சுவாதி.
சுவாதி.
வாங்கம்மா சுவாதி.
சுவாதி.
அதனை அடுத்து மெதுவா மெதுவா அடுத்து சுவாதியை அடுத்து கிருத்திகா.
கிருத்திகா.
நில்லுங்க நில்லுங்க. கிருத்திகாவை தொடர்ந்து தர்ஷன். கிருத்திகாவை தொடர்ந்து தர்ஷன். தர்ஷன் தர்ஷனை தொடர்ந்து ரிதீஷ்.
தர்ஷன்.
தர்ஷனை தொடர்ந்து ரிதீஷ். ரித்தீஷை தொடர்ந்து சபரீஷ்.
சபரீஸ்.
சபரீஷ் வந்திருக்கீங்களா? சபரீஷ் வரல.
சபரீஸ்
அடுத்து கனிஷ்கா.
Ten, eight,
Sabareesh வந்துட்டியாப்பா? அடுத்து கனிஷ்கா.
இல்ல.
six, five, four, three, two, one,
Kanishka.
Kanishka பேர் கேட்டு கொடுங்க.
zero.
அடுத்து பூஜா ஸ்ரீ. பூஜா ஸ்ரீ நில்லுமா நில்லுமா. அடுத்து கவி நயா. அடுத்து சரண். பரிசு வழங்கி சிறப்பு செய்வர் உரம் கௌதமன் அவர்கள். சரண். சரணை தொடர்ந்து ஹர்ஷனா. எங்கம்மா இருக்கீங்க ஹர்ஷனா? இருக்கீங்களா?
அவருடைய தந்தையார் பரிசை நினைவு பரிசை பெற்றுக் கொள்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கபடி பல்கலைக்கழக விளையாட்டு வீரர்கள் அஜய் நந்தா, ஹரீஷ் மற்றும் சச்சின் பொங்கல் விழா குழு உங்களை வாழ்த்துகிறது. பல்கலைக்கழக விளையாட்டு வீரர்கள் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊருக்கு கிடைச்சிருக்கிற பெருமை இது.
அடுத்து மாநில அளவில் சிலம்ப போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பிரீத்தி.
பிரீத்தி.
பிரீத்தி இருக்கீங்களாமா? வாங்க வாங்க. பிரீத்தி இல்லை. அடுத்து பிரதீக்ஷா.
பிரதீக்ஷா.
பிரதீக்ஷா இருக்கியாமா?
பிரதீக்ஷா இல்ல. அடுத்தது
அடுத்தது ஸ்ரீ வர்ஷினி.
ஸ்ரீவர்ஷினி இருக்காப்ல. ஸ்ரீவர்ஷினி. அடுத்து
வர்ஷினியை அடுத்து தரிஷ்.
ஹரீஷ்.
தரிஷ் தரிஷ் நல்ல ஸ்பீடா போறாப்ல. அடுத்து கபாடி போட்டியில் தேசிய அளவில் வெற்றி பெற்றவர்கள் வரிசையில் ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் கலந்து கொண்டு தேசிய அளவில் பங்கு பெற்றவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கபடியில் தேசிய அளவில் வெற்றி பெற்று நம் சூலூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர்கள் ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் வெள்ளி பதக்கம் வெற்றி பெற்று நம் மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர்கள் கனிஷ்கா. கைதட்டு பார்க்கலாம். They got silver medal. Kanishka தேசிய அளவில் பங்கு பெற்று வெள்ளி பதக்கம் வெற்றி பெற்ற கனிஷ்காவை பொங்கல் விழா பாராட்டி மகிழ்கிறது.
Nishka.
பெண்களுக்கான கபடி போட்டியில் கலந்து கொண்டு வெள்ளி பதக்கம் வெற்றி பெற்றவர். அதனைத் தொடர்ந்து அதே ஸ்கூல் கேம்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவில் கலந்து கொண்டு வெள்ளி பதக்கம் பெற்ற மற்றொரு மங்கை சாதனா.
சாதனாவும் கனிஷ்காவும் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிப்பவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கைதட்டுங்க. அடுத்து இதே கபாடி போட்டியில் மாநில அளவில் பங்கு பெற்று பல பதக்கங்களை வெட்டி தட்டி சென்ற நம் மண்ணின் மைந்தர்கள் சிவானி. சிவானியை தொடர்ந்து கவிதா. சிவானியை தொடர்ந்து கவிதா.
கவிதா.
கவிதாவை தொடர்ந்து யாமினி.
யாமினி.
வாங்கம்மா யாமினி. கவிதாவை தொடர்ந்து யாமினி.
யாமினி.
அனைவருமே சூலூர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிப்பவர்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யாமினியை தொடர்ந்து பூஜா. யாமினியை தொடர்ந்து பூஜா. பூஜா அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிப்பவர்கள் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூல் தான்.
அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகளுடைய சாதனைகள்.
பூஜாவை தொடர்ந்து வர்ஷிகா. பூஜாவை தொடர்ந்து வர்ஷிகா. வர்ஷிகாவை அடுத்து, ஏம்மா இப்படி வாங்கம்மா. வர்ஷிகாவை அடுத்து சாதனா. மீண்டும் ஒரு சாதனாவா? அதே சாதனாவா? ஏம்மா இப்படி வாங்க, அப்படி போகக்கூடாது. சாதனா. சாதனாவை தொடர்ந்து ஜெனிட்டா.
ஜெனிட்டா,
ஜெனிட்டாவை அடுத்து மதுமிதா.
மதுமிதா,
மதுமிதாவை அடுத்து அனிஷா. இருக்கீங்களாமா?
அனிஷா,
அனிஷா.
அனிஷா,
அனிஷா இருக்கீங்களா இல்லையா? அனிஷாவை அடுத்து ஜெனிஷா. தென்னரசி.
தென்னரசி.
தென்னரசி வந்துட்டீங்களா? Last but not least Nithila. Nithila. அடுத்ததாக மாநில மற்றும் தேசிய அளவில் பளுதூக்குதல் நிகழ்ச்சியில் போட்டிகளில் பங்கு பெற்று நம் தமிழக தமிழகத்திற்கும் சூலூருக்கும் பெருமை சேர்த்தவர்களுக்கு விழாக்குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. முதலாவதாக தற்போது நடைபெற்ற முதலமைச்சர் கோப்பை மாநில அளவிலான பளுதூக்குதல் போட்டியில் மூன்றாம் இடம் பெற்று ரூபாய் ஐம்பதாயிரம் பரிசு தொகை பெற்ற நண்பர்களுக்கு பரிசு சிறப்பு செய்யப்படுகிறது. கபாடியில் வெற்றி பெற்ற பள்ளி குழந்தைகளுடன் ஒரு குழு புகைப்படம் எடுக்கப்படுகிறது. ஒத்துழைக்குமாறு கேட்டு மோடை மேடைக்கு முன்னால் நிற்கிற தள்ளி நின்னுக்குங்க. அருண் மேலே போங்க.
அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு
இவர்கள் அனைவரும் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகள் என்பது மிக முக்கிய ஒன்று.
அதைவிட அருண்குமார் மற்றும் தனலட்சுமி, திருமதி தனலட்சுமி அவர்கள் தினமும் அவர்களுக்கு பயிற்சி கொடுத்தார்கள் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றோம். அவர்களையும் வாழ்த்துகிறது இந்த பொங்கல் விழா குழு.
இதற்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஆர் எம் அருண்குமாரை பொங்கல் விழா குழு நெஞ்சார வாழ்த்தி பாராட்டுகிறது.
சிலம்பம் போட்டியில் மாநில மற்றும் தேசிய அளவில் வெற்றி பெற்ற குழந்தைகளோடு ஒரு குழு புகைப்படம். சிவா சிலம்பம் அகாடமியிலிருந்து வந்த குழந்தைகளுக்கு, சிறப்பு செய்த குழந்தைகளுக்கு ஒரு குழு புகைப்படம். அனைவரையும் இந்த ஆண்டு உங்களது வெற்றி பயணம் தொடர பொங்கல் விழா குழு சார்பில் நெஞ்சார பாராட்டி மகிழ்கின்றோம். சிரிங்க பார்க்கல, எல்லாரும் கைதட்டுங்க. நன்றி
அடுத்தது
நன்றி நன்றி. பழுதூக்குதல் பழுதூக்கும் போட்டியில் கைதட்டுங்க பார்க்கலாம். இது யார் இது? அடுத்து வெயிட் லிஃப்டிங்கில் மாநில அளவில் பங்கு பெற்று சிறப்பித்த நிஷாத், மகிழ்மித்ரன், ரெமோ மற்றும் ஜொய்சன். கொஞ்சம் வழி விடுங்க பார்க்கலாம், வர்றதுக்கு கொஞ்சம் பரிசு பெற்றவர்கள் வழி விடுங்க அவங்க போறதுக்கு. வந்திருக்கீங்களா? நிஷாந்த், மகிழ்மித்ரன், ரெமோ, ஜொய்சன்.
நிஷாந்த், மகிழ்மித்திரன், ரெமோ
மகிழ்மித்ரன் படிக்க குளிச்சுட்டு வரலாம், படிக்க இருக்க மாட்டேன்.
இருக்கீங்களா?
இருக்கீங்களாப்பா?
மகிழ்மித்திரன் இருக்கிறீங்களா?
கொஞ்சம் விழா குழுவினர் அந்த
அம்மா, இந்த பரிசு வாங்கணும், கொஞ்சம் விரைவா வெளியில போனீங்கன்னா தான் அடுத்த குழந்தைக்கு உள்ள வர முடியும். அங்கேயே நிக்காதீங்க, தயவு செய்து கொஞ்சம் வழி கொடுத்து அந்தல்ல போங்க.
நிகழ்ச்சிகள் நிறைய கச்சை கட்டி நின்று கொண்டிருக்கின்றது. உங்களை பாராட்டி மகிழ்கிறது சூலூர் பொங்கல் விழா குழா.
விபின்,
நன்றி. அடுத்தது தேசிய அளவில் நேஷனல் பவர் லிஃப்டிங் போட்டியில் பங்கு பெற்று சிறப்பித்த விஜயகுமார்
விஜயகுமார்,
அவர் சார்பாக பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்து கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் தடகளம் கேவி நேஷனல்ஸ் ஹர்ஷவர்தன்.
ஹர்ஷவர்தன்
கேந்திய கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் தடகளத்தில் பங்கு பெற்று சிறப்பு செய்த ஹர்ஷவர்தன்.
இல்ல.
அடுத்து இறகு பந்து சிவானி
சிவானி இறகுப்பந்து,
இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சிவானி இல்லை. அடுத்தது கூடைப்பந்து பேஸ்கெட் பால் ரிஷி வருண்
ரிஷி வருண்
இல்லை. அடுத்ததாக இருக்கீங்களா?
இருக்காப்புல இருக்காப்புல ரிஷி வருண் கேட்டுக்குங்க.
யார் இது? ஜோதி வந்திருக்காப்ல.
அடுத்ததாக நம் சூலூரின் நவீன மார்க்கண்டேயன்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. மாரத்தான் ஓட்டத்தில் பங்கு பெற்று சிறப்பு செய்தவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. முதலாவதாக ஹண்ட்ரட் டே கண்டினியூ ரன்னிங், அதாவது நூறு நாள் தொடர் ஓட்டம், எந்த நாளும் ஓய்வெடுக்காமல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொன்பது கிலோமீட்டர் ஓட்டமும் ஒரு ஆண்டில் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு நாட்களில் தொடர்ந்து ஓடி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தொம்போது கிலோமீட்டர் ஓடியும் நம் சூலூரின் மார்க்கண்ட நாயகர் திகழ்கின்ற திரு லோகநாதன் அவர்களுக்கு பொங்கல் விழா குழு சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்ததாக முத்துக்குமார் ஃபுல் மாரத்தான் நாற்பத்தொன்று கிலோமீட்டர் விப்ரோ மாரத்தான் பெங்களூர் பத்து முறை இருபத்தொரு கிலோமீட்டர் ஓடி இருக்கிறார். திரு முத்துக்குமார் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. இல்லை, அடுத்ததாக இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் பெங்களூரில் நடைபெற்ற விப்ரோ மாரத்தான் ஓட்டத்தில் எட்டு முறை பங்கு பெற்று பத்து கிலோமீட்டர் ஓட்டத்தை எட்டு முறை கடந்திருக்கிறார் திரு ஜவஹர் ராஜ். இவர் பொங்கல் விழாவின் கலைக்குழு தலைவர் திரு தே சாந்தாமணி அவர்கள் புதல்வர் என்பது மற்றும் ஒரு சிறப்பு. அடுத்தது மாரத்தான் ஓட்டம் பத்து கிலோமீட்டர் எட்டு முறை ஓடி சாதனை புரிந்திருக்கின்ற பாபு பாபு நீங்களா? கலங்கல் வனம் பாபு, மன்னிக்கவும், கலங்கல் வனம் பாபு அவர்களை பொங்கல் விழா குழு சார்பில் பாராட்டி மகிழ்கின்றோம். இதனை அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்து கிலோமீட்டர் தூரத்தை மாரத்தான் தூரத்தை ஐந்து முறை கடந்து ஈஸ்ட்மேன் மணி அவர்கள் இருக்கீங்களா? அடுத்து ஐந்து முறை அதே பத்து கிலோமீட்டர் ஓட்டத்தை ஐந்து முறை கடந்த பசுமை நிழல் சூப்பா சிவகுமார். இவர் ஆளினால் ஆயிட்டார். இவர் கைதட்டுங்க பார்க்கலாம். அடுத்ததாக வளரும் தலைமுறையில் மாரத்தான் ஓடிய, அதாவது பத்து கிலோமீட்டர் ஆறு முறை ஓடி சாதனை புரிந்துள்ள நம் லோகநாதன் அவர்களின் புதல்வன் யாழ் நிலவன் ஆறு முறை ஓடிருக்காங்க. பரவாயில்ல, வாழ்த்துக்கு பார்க்கலாம். அடுத்தது பத்து கிலோமீட்டர் தூரத்தை ஆறு முறை ஓடி இருபத்தொன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை இரண்டு முறை ஓடி சிறப்பு செய்த பிரபு இருக்கீங்களா? பிரபு, வாழ்த்துக்கள் பிரபு. யாரு இது? சூலூர் பேரூராட்சியினுடைய முன்னாள் துணைத் தலைவர் திரு சு வா செல்வராஜ் அவர்களின் புதல்வன். தந்தை கையால் விருது வாங்குவது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி, யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. கைதட்டுங்க பார்க்கலாம்.
அடுத்ததாக சபரி கிருஷ்ணன். இவர் பெங்களூரில் நடைபெற்ற மாரத்தான் ஓட்டத்தில் இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டத்தை சபரி கடந்திருக்கிறார். சபரி கிருஷ்ணன் இருக்கீங்களா? சபரி கிருஷ்ணன். அடுத்து கலை திருவிழாவில் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி பங்கு பெற்று மாநில அளவில் பரிசு பெற்ற சுவாதினி. கைதட்டு. கலை திருவிழாவில் மாநில அளவில் கலந்து கொண்ட நம்ம அரசு பள்ளி மாணவி, அவருக்கு பொங்கல் விழா குழு சிறப்பு செய்து பாராட்டுகிறது. சூலூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவி. அடுத்ததாக மாவட்ட அளவில் தடகளத்தில் பங்கு பெற்று நம் சூலூருக்கு சிறப்பு செய்த இவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஃபர்ஸ்ட் நஃபுல். பாருங்க, சின்ன பையன் மாவட்ட அளவில் தடகளத்தில் பங்கு பெற்றிருக்கிறார். நீ அடுத்ததாக மாநில அளவில் மற்றும் தேசிய அளவில் பங்கு பெற்று வெற்றிகளை தொடர பொங்கல் விழா குழு சார்பில் பாராட்டி மகிழ்கின்றோம். அடுத்ததாக ரூபி. ரூபி இருக்கீங்களா தம்பி? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உனக்கு வெற்றி ஆண்டாக அமைய பொங்கல் விழா குழு பாராட்டுகிறது. ரூபி. அதனை அடுத்து விக்னேஸ்வரன். விக்னேஸ்வரன். அடுத்ததாக பிரின்ஸ் ஸ்ரீ. பையனை பார்த்து தடகளத்தில் பாருங்க, பிரின்ஸ் ஸ்ரீ. பரிசு வழங்கி சிறப்பித்த அனைவருக்கும் பொங்கல் விழா குழு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக.